நாம் ஏதேனும் ஒரு விஷயத்தை பிடித்து கொண்டு அது அவர்களுக்கும் சொந்தமாக இருந்தால் நாமும் அதை இறுக பிடித்து கொண்டால் அந்த பிரச்சனை நீண்டு கொண்டுதான் போகும். நீங்க நல்லவராகவே இருக்கலாம், ஆனால் சில பிரச்சனைகளோ அல்லது சில செயல்கள் நடக்கும் போது அதுல ஏதாவது ஒரு வார்த்தையோ அல்லது ஒரு விஷயமோ நம்ம தவறா செஞ்சுட்டா மந்திரத்தை நீங்க தினமும் உங்களுடைய வழிபாட்டில் சேர்த்து கொள்ளலாம். இது மூன்றே வரி கொண்ட மந்திரம் தான். அது பல விஷயங்களை நம்ம பற்று அறுக்காமல் இருப்பதுதான் நம்முடைய பிரச்சனைகளுக்கே காரணம். நிறைய விலகி இருப்பதுனா அவர்கள் சம்பந்தப்பட்ட எதுவும் நம்மிடம் இருக்கக்கூடாது. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது எதிரிகளை நம்மிடமிருந்து விலக்கி வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான சுலபமான வாராகி மந்திரம். மந்திரத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த காணொளியை முழுமையாக கேளுங்கள். எதிரிகளை நாம் எப்படி சமாளிக்கிறதுங்கிற இந்த சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். அதன் பின்பு மந்திரத்தையும் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அங்க இப்போ காணொளிக்குள்ள போகலாம். இந்த மந்திரத்தை பார்ப்பதற்கு முன்னால் எதிரிகள் என்று நாம் சொல்லும் போது முதல்ல நமக்கு கஷ்டத்தை தரக்கூடியவர்களை நாம் எதிரிகளாக பார்ப்பதால் எதிரி என்ற ஒரு சொல் இருக்கிறது. ஆனா என்ன கேட்டீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கணும்னா முதல்ல நாம் மற்றவர்களை எதிரியாக பார்க்காமல் இருப்பது மிக மிக சாலச் சிறந்தது. நம்ம ஒருத்தவங்களை எதிரியா பார்க்க ஆரம்பித்தால் நம்முடைய மனநிலை மிகவும் பாதிக்கப்படும். நல்ல விஷயங்களையே நம்முடைய மனதிலும் எண்ணத்திலும் புகுத்தினால்தான் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படும் சங்கடங்களிலிருந்து நாம் வெளியேற முடியும். அதே வேளையில் சங்கடங்களாக நடக்கக்கூடிய விஷயங்கள் கூட கெட்டதுலேயும் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்கள் மாறுதல் பெறுவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. யாரையும் எதிரியாக நினைக்க வேண்டாம். இருப்பினும் அவர்களுடைய புத்தி நிலை சரியில்லாமல் இதை செய்கிறார்கள் என்று எண்ணி அந்த சங்கடத்திலிருந்து நாம் வெளிவருவதற்காக இந்த மந்திரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதாவது எதிரிகள் நம்மை விட்டு விலகணும்னு நம்ம விரும்பினால், அதாவது அவர்கள் செய்கிற செயல்களோ ஏதேனும் நம்மளை பாதிக்குது அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா, முதலில் நம்ம என்ன செய்யணும்னா, நமக்குள்ள இருக்கிற ஒரு மகா பெரிய எதிரி ஒருத்தன் இருக்கான், அவனை நம்ம கிட்டே இருந்து நம்ம விலக்கி வைக்கணும். அது என்னன்னா கோபம். இந்த கோபத்தை நாம் அழிக்க வேண்டும். இந்த கோபத்தை அழிப்பது ஒரு முறை. இன்னொன்று, எதிரிகள் அதாவது நமக்கு கெட்டது நினைக்கிறவங்க, நமக்கு கெட்டது செய்கிறவங்களோட செயல் மூலியமாக நாம் பாதிக்கப்படுகிறோம்னு வச்சுக்கோங்க. அது கோபமாக இருக்கட்டும், ஒரு சோக நிலையாக இருக்கட்டும், அல்லது நான் தோற்று போய்விட்டேன் என்ற ஒரு விரக்தி நிலையாக இருக்கட்டும், இது எல்லாமே எதிரிகளால் உங்கள் மனநிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை மட்டுமே விளக்குகின்றது. அதனால் அது எதிரிகளின் நினைப்பை நிறைவேற்றுவதாக நிச்சயிக்கப்படுகிறது. அந்த நபர் உங்களுக்கு அமைத்த அந்த கோளாறு உங்களை விழுங்கிவிடும். நம்ம அவங்கக்கிட்ட தோத்து போயிட்டோமே அப்படிங்கிற அந்த எண்ணமே உங்களை உங்கள் நிம்மதியை விழுங்கிவிடும். இதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். உதவி புரிகிறவங்க, உங்கள் புகழை பாடுபவர்கள், உங்களுக்கு நல்லது செய்பவர்கள் மட்டுமே உங்களுக்கு நன்மையை கற்றுக் கொடுக்க முடியும் என்று நினைக்காதீர்கள். வாழ்க்கையில் நமக்கு நிறைய நன்மைகளை கற்றுக் கொடுப்பது சங்கடங்கள் தான். நமக்கு நிறைய விஷயங்களை நமக்கு கற்றுக் கொடுக்குது. அப்ப அந்த சங்கடத்தை கொடுக்கிற நபர் தான் அதற்கு காரணமாக இருக்கிறார்கள் அல்லவா? ஒரு ரொம்ப கஷ்டத்திலேருந்து முன்னேறிய மனிதன்கிட்ட நீங்கள் போய் அவருடைய கதையை கேளுங்க. இப்போ பார்க்கறதுக்கு அவங்களாம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நிறைய இந்த மாதிரி முன்னேறி வரவங்க கிட்ட போய் கேளுங்க, நிறைய சங்கடங்களை சந்திச்சு நிறைய அவமானங்களை சந்திச்சு தான் அவங்க வந்திருப்பாங்க. அதெல்லாம் அவங்க எதிர்கொண்டதனால் தான் அவர்களால் அந்த கற்றுக்கொள்ள முடிந்தது. அதாவது அந்த சங்கடங்களிலிருந்து பல தன்னம்பிக்கையான விஷயங்களை எப்படி இவர்களை எதிர்கொள்ளலாம், எப்படி இவர்களை நண்பராக்கி கொள்ளலாம், எப்படி இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம்ங்கிற எல்லா சூட்சமங்களையும் சங்கடங்களிலிருந்து தான் நாம் கற்றுக்கொள்ள முடியுமே தவிர, ஹாயா வாழ்க்கை சந்தோஷமா இருந்துச்சுன்னா எதையும் நம்ம வாழ்க்கையில கற்றுக்கொள்ள முடியாது. தீமைக்கு தீமையால் பதிலளிப்பது மூலம் நீங்கள் உங்கள் எதிரிகளை நீக்கவே முடியாது. அவன் என்னை அடிச்சிட்டான், நான் அவனை அடிக்கணும், அவன் எனக்கு இதை பண்ணிட்டான், திருப்பி நான் இதை பண்ணணும்னு நம்ம நினைச்சோன்னா அவனுக்கும் நமக்கும் வித்தியாசம் இருக்காது. அந்த வகையில் எந்த தீமையையுமே நாம் அழிக்க முடியாது. மேலும் நீங்கள் எதிரிகளுக்கு அவங்களுடைய மனப்போக்கை புரிந்து கொள்ளாமல் மேலும் மேலும் அவர்களுடைய செயல்களுக்கு நீங்கள் பதிலடியோ எதிரடியோ கொடுத்து கொண்டே இருந்தீர்களானால் நீங்கள் மேலும் மேலும் அவருடைய கோபத்தை உருவாக்குகிறீர்கள். மேலும் மேலும் அந்த எதிரியை நமக்கு இன்னும் பல கஷ்டங்கள் கொடுப்பதற்காக அவருடைய எண்ண அலையை நீங்களே உருவாக்கி கொடுக்கிறீர்கள். இதுதான் உண்மை. உங்கள் எதிரிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டும் என்றால் சிறந்த வழி அவர்களுக்கு ஒன்று இரக்கம் நிறைந்த அன்பை வெளிப்படுத்துவதுதான். இதுதான் காலகாலமாக சொல்லியிருக்காங்க. ஆனால் கலியுகத்தில் இது ரொம்ப கஷ்டம்னு எனக்கு தெரியும். ஏன்னா எல்லாருமே ஒரே மாதிரி மனநிலையில கிடையாது. எதிரிகளுக்கு நாம் அன்பை காட்டினால் கூட சில நேரங்களில் அவர்களும் அதை வேறு விதமாக பயன்படுத்தி கொள்வதுண்டு என்பது எனக்கு தெரியும். ஆனால் அன்பை காட்டுவது என்பது நீங்கள் வழிய போய் பெரிய பெரிய நன்மைகள் செய்யணும்னு நான் சொல்லலை. அன்புக்குள்ள நிறைய விஷயம் அடங்கி இருக்கு. அதாவது புரிதல், மன்னித்தல், அவர்கள் தேவை என்ன என்று நாம் கேட்டு தெரிந்து கொண்டு அதற்கு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு யோசித்தல், இது எல்லாமே அந்த அன்புக்குள்ளதான் அடங்கும். ஏதேனும் ஒரு விஷயம் நமக்கு பிடிக்காத ஒரு விஷயம், சங்கடம் நடக்குதுன்னு வச்சுக்குவோம். அந்த சங்கடம் எப்படி ஆரம்பித்தது, எந்த கர்மத்தினால் ஆரம்பித்ததுன்னு முதல்ல நம்ம யோசிக்கணும். நம்ம எல்லாருமே கர்மத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கோம். ஆனா எல்லோருமே என்ன நினைக்கிறீங்கன்னா, முற்பிறவியில செய்த கர்மம் தான் இப்பிறவியில் நம்மளை பாதிக்குது அப்படின்னு நினைக்கிறோம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் கர்மம் என்பது செயல். அதாவது நீங்க என்ன வார்த்தை சொன்னாலும் சரி, இந்த கையால எது செய்தாலும் சரி, இப்போ இந்த கையால ஒருத்தனை அரைஞ்சாலும் அது கர்மம் தான், இந்த வாயால ஒருத்தனை திட்டினாலும் அது கர்மம் தான். இப்படி இருக்கும்போது கர்மத்தின் வழிதான் நமக்கு எல்லா விஷயங்களும் நடக்குது. அந்த கர்மம் எப்படி வேலை செய்கிறது என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சுலபமா கர்மத்தை நம்ம புரிஞ்சுக்கிறது எப்படின்னா, ஏதேனும் சங்கடமோ இல்லை சந்தோஷ நிலை இருந்தாலும் நீங்க உட்கார்ந்து யோசிச்சு பாருங்க, அதை ஆரம்பிக்கிற நிலைன்னு ஒண்ணு இருக்கும். எங்க இருந்து அதை ஆரம்பிச்சுது? அதாவது ஒரு நபர் நம்மளை எதிரியா பாக்குறாங்கன்னு வச்சுக்குவோம். அவர் நம்ம எதிரியா பாக்குறதுக்கு நாம ஒண்ணு ஏதாவது நன்மை செஞ்சிருக்கணும், இல்லை தீமை செஞ்சிருக்கணும். அது நன்மை அவருக்கு பொறாமையை கொடுத்து அவரை நமக்கு எதிரியாக மாத்திருக்கும். இல்லை ஏதேனும் தீமை நம்ம செஞ்சிருந்தா அது அவருடைய கோபத்தை நமக்கு எதிராக மாற்றியிருக்கும். இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் காரணமா இருக்க முடியும். முதலில் அதன் முக்கிய காரணத்தை கண்டுபிடிக்க முயல வேண்டும். அந்த முயற்சியை நீங்க முதல்ல செய்யணும். அது உங்கள் தவறினால் ஏற்பட்டிருந்தால் அதை ஒப்புக்கொண்டு அவரிடம் மன்னிப்பு கேட்க தயங்கக்கூடாது. ஒரு மன்னிப்பு நீங்க கேட்டுட்டீங்கன்னா சில நேரத்துல அவங்களே மனம் விட்டு நம்ம கிட்ட பேசிடுவாங்க. இப்போ நம்ம தவறு செய்து இந்த நிகழ்வு நடந்திருந்தா நம்ம மன்னிப்பு கேட்கிறோம், சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் சொன்ன மாதிரி சில எதிரிகள் பொறாமையினால் கூட அவர்கள் எதிரியாக மாறுவதுண்டு. அதாவது பொறாமையினால் ஏற்பட்டதெனில் உங்கள் இரக்கம் நிறைந்த அன்பை வெளிப்படுத்த முயற்சி செய்யுங்கள். அதாவது நமக்குன்ட்டு ஒரு மன தேஜஸ் இருக்கும், முக தேஜஸ் இருக்கிற மாதிரி மன தேஜஸ்னு ஒன்று இருக்கும். முக தேஜஸ்னு ஏன் சொல்றோம்? ஒரு முகத்துல ஒரு பொழிவு இருக்கும். அந்த பொழிவே மற்றவங்களை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். இவங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லி முகத்தை பார்த்தாலே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கும். அதே போல்தான் மன தேஜஸ்னு ஒன்று இருக்கு. நீங்க என்ன பண்ணலாம், உங்களுடைய அன்பை வெளிப்படுத்தி உங்கள் மன தேஜஸால் அவரை பாதிக்க முடியுமான்னு பாருங்க. அதன் மூலியமாக அவர் மனமாற்றம் அடையலாம். நம்ம மேல பொறாமைப்படுறவங்க ஏன் பொறாமைப்படுகிறார்கள்? இப்ப நம்ம நல்லா பாடணும்னா பொறாமைப்படுறாங்க. இப்ப நம்ம நல்லா அழகா இருந்தானா பொறாமைப்படுறாங்க. நமக்கு ஒரு நல்ல குடும்பம் இருந்தா பொறாமைப்படுறாங்க. எனவே அவர்களுக்கு கிடைக்காத சில விஷயங்கள் நம்மிடம் இருப்பதால் தான் அந்த பொறாமை வருகிறது. அவர்கள் நம்மேல் ஏன் பொறாமைப்படுகிறார்கள் என்று தெரிந்து கொண்டு அந்த விஷயத்தை அவர்களாலும் செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கையை நீங்கள் ஊட்டினால் ஒருவேளை அவர்கள் மனநிலை மாறலாம். இது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். அதாவது இப்படி செஞ்சா அவங்க மாறிடுவாங்களா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா என் கேள்வி ஒன்னே ஒண்ணுதான், இதை நீங்க முயற்சி செஞ்சிருக்கீங்களா? அதுதான் என் கேள்வி. ஏன் நான் இப்படி சொல்றேன்னா, இது பலரின் அனுபவம். இது ஒரு சக்தி வாய்ந்த புத்திசாலித்தனமான எளிய வழின்னு தான் நான் சொல்லுவேன். எதிரிகளை நம்ம பக்கம் இழுத்து கொள்வது புத்திசாலித்தனத்தில் முக்கியமானது போதனையாகும். நிறையா மகான்கள் நீங்க பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஏதேனும் அவமானங்களோ யாரேனும் அவமானங்கள் இதெல்லாம் செஞ்சாங்கன்னா அவங்க எடுத்த உடனே அவங்கள திட்டுறதோ இல்லை அடிக்கிறதோ அதை செய்ய மாட்டாங்க, அமைதியா இருப்பாங்க. சில நேரத்துல நம்ம பசாம இருந்தாலே அவங்க திருப்பி திருப்பி அதை கேட்பாங்க. ஏன் கேட்குறாங்க, இவனுக்கு எப்படி கோபமே வரல, நம்ம இவ்வளவு தூரம் செஞ்சோம் அப்படின்னு. அதுவே அவர்களை நம்மிடம் இழுத்து வரும். அந்த தருணத்தில் இந்த யுக்தியை நாம் பயன்படுத்தினால் அந்த எதிரி மாறக்கூடும். இது புத்தியின் சக்தியின் முக்கியமான போதனையாகும். இது எல்லா மகான்களும் சொன்னது. முயற்சி செய்து பாருங்கள். சில நேரங்களில் இது உங்களுக்கு வேலை செய்யக்கூடும். ஆனால் இதை செய்யறதுக்கு உங்களுக்கு நிறைய தன்னம்பிக்கை, பொறுமை இருக்கணும். இதன் மூலம் உங்க எதிரி தன்னுடைய தவறை உணர செய்ய முடியும். ஆனா அது கொஞ்சம் காலம் எடுக்கும். எடுத்தோடனே நடந்துராது, கொஞ்சம் காலம் எடுக்கும். மேலும் இந்த வழி உங்களுக்கு மனதில் விரோதத்தை சேர்க்காமல் உங்களை சந்தோஷமாக வைத்துக்கொள்ளும், நிம்மதியாக வைத்துக்கொள்ளும். அதாவது நீங்க தோத்து போயிட்டீங்க அப்படிங்கிற அந்த கோபம் உங்களுக்கு இருக்காது, அந்த ஏமாற்றம் உங்களுக்கு இருக்காது. என்ன கேட்டீங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அதுலேருந்து உங்களால வெளியே வர முடியலன்னா அந்த பிரச்சனைக்கு என்ன காரணம் முதலில் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு, நீங்க எதிரியா பார்க்குற அந்த நபர், எதிரியா பார்க்க தேவையில்லை, ஆனா பார்க்குற அந்த நபரை அழைத்து அமர்ந்து பேசி பாருங்கள். உங்களுக்கு என்ன வேண்டும், இதன் மூலியமாக என்னதான் வேணும் உங்களுக்கு அப்படின்னு. அப்போ அவங்களுக்கு என்ன வேணுங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம அதை எப்படி கையாளுறதுன்னு நமக்கு தெரியும். என்ன செய்தால் இதை கையாள முடியும் அப்படின்னு. ஆனா சில பிரச்சனைகளுக்கு விட்டு கொடுத்தல், அதாவது சில பிரச்சனைகள் மட்டும் சில விஷயங்களை நாம் விட்டு கொடுத்தால்தான் அதற்கு தீர்வு கிடைக்கும். எதையுமே நம்ம பிடிச்சிக்கிட்டு இருந்தா நமக்கு தீர்வு கிடைக்காது.
அதனால பிரச்சனைங்கிறது ஒருவர் இடத்தில் மட்டும் இருப்பது கிடையாது. நாம் ஏதேனும் ஒரு விஷயத்தை பிடித்து கொண்டு அது அவர்களுக்கும் சொந்தமாக இருந்தால் நாமும் அதை இறுக பிடித்து கொண்டால் அந்த பிரச்சனை நீண்டு கொண்டுதான் போகும். ஆகையால் அமர்ந்து பேசி என்ன அந்த நபருக்கு வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தி கொண்டு இருவருக்குமே சமநிலைப்படுத்தும் படி ஒரு தீர்வை நாம் காண முடியுமா என்று பார்க்க வேண்டும். இந்த தருணத்துல அவர்களிடம் நம்ம பேசும்போது நம் கோபத்தை இழக்காமல் இருக்கும் நிலையில் நாம் முதலில் இருக்க வேண்டும். இப்படி எந்த பிரச்சனையும் நாம் சமாளிக்கலாம், எந்த எதிரியையும் நாம் நம் வசம் படுத்த முடியும். ஏன்னா அவங்களுக்கு சாதகமா நம்ம ஏதாவது கொடுக்கும் போது அவங்க மாறுவாங்க. ஒரு 70-80 விழுக்காடு வாய்ப்புகள் உண்டு. சில எதிரிகள் கிட்டே இருந்து நம்ம விலகி இருப்பது சாலை சிறந்தது. விலகி இருப்பதுனா அவர்கள் சம்பந்தப்பட்ட எதுவும் நம்மிடம் இருக்கக்கூடாது. பிரச்சனைன்னு வரும்போது அதை நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அவங்களா போயிடுவாங்க. இப்படி இரண்டு விதமான நபர்களை நம் வாழ்க்கையில் பிரச்சனை கொடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். இதை இங்கே இன்னொரு விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அது என்னன்னா, நம்ம எல்லாருமே நான் நல்லவன், நான் எந்த தவறும் செய்யவில்லை, எனக்கு ஏன் இந்த கஷ்டம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருக்கோமே தவிர, அப்படி நினைச்சுதான் எதிரே இருக்கிறவன் எப்போதுமே நமக்கு கெட்டதே செஞ்சிட்டு இருக்கான் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கில் தான் நம்ம எல்லாருமே போயிட்டு இருக்கோம். ஆனால் நான் சொன்ன மாதிரி உண்மையாகவே நீங்கள் நல்லவராகவே இருக்கலாம். ஆனால் சில பிரச்சனைகளோ அல்லது சில செயல்கள் நடக்கும் போது அதில் ஏதாவது ஒரு வார்த்தையோ அல்லது ஒரு விஷயமோ நம்ம தவறாக செஞ்சிட்டா அதுவே நமக்கு பாதகமாக அமைந்து விடும். அப்படி இருக்கையில் நான் நல்லவன் தான், ஆனால் இந்த விஷயத்தை நான் தவறாக செய்து விட்டேன். அந்த பிரச்சனை நடக்கும்போது ஒரு தவறான வார்த்தையை நான் விட்டுட்டேன், இல்லை பேசக்கூடாத அந்த இடத்தில் நான் பேசக்கூடாத விஷயத்தை பேசிவிட்டேன், இதுதான் அந்த பிரச்சனைக்கு ஆரம்ப காரணம் அப்படின்னு நம்ம உணரணும். அதை உணர்ந்துட்டோன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனைக்கு தீர்வை காண முடியும். அதனால முதல்ல நான் நல்லவன், அவன் கெட்டவன், நான் நல்லதை தான் செய்கிறேன், அவன் தான் கெட்டதை செய்கிறான், இதுலேருந்து நம்ம எல்லாம் வெளியே வந்துட்டு அந்த தனிப்பட்ட பிரச்சனையில என்ன நடந்ததுன்னு உட்காந்து நம்ம யோசிச்சோன்னா அந்த ஆரம்ப நிலை, அந்த பிரச்சனைக்கான ஆரம்ப நிலை நமக்கு தெரிந்து விட்டால் பிரச்சனைக்கான தீர்வை நாம் தேடிவிட முடியும். எந்த ஒரு பிரச்சனை நடக்கும் போதும் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம யோசிக்கணும். நமக்கு யாரேனும் செய்யக்கூடாது என்று நினைக்கிற விஷயத்தை நாம் மற்றவர்களுக்கு செய்யக்கூடாது. அப்படி ஏதேனும் ஒரு விஷயம் இந்த பிரச்சனைக்குள்ள அடங்கி இருக்கிறதா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அதாவது நம்மிடமிருந்து சில விஷயங்களை மற்றவர் பறித்தால் நமக்கு எப்படி இருக்கும், அதை நாம் மற்றவர்களுக்கு கொடுத்திருக்கிறோமான்னு முதல்ல யோசிக்கணும். நம்மளை யாராச்சும் திட்டினா இல்லை கேவலப்படுத்தினா நமக்கு கோபம் வரும் இல்லையா? அப்படி ஒரு நிலையை மற்றவருக்கு நாம் கொடுத்திருக்கிறோமா என்று யோசிக்கணும். முக்கியமாக துரோகம், இதை மற்றவர்களுக்கு நாம் செய்திருக்கிறோமா, அந்த ஒரு விஷயத்தில் இது நடந்திருக்கிறதா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அந்த துரோகமே அவங்களுக்கு இந்த கோபத்தை ஊக்குவித்ததா என்பதை நாம் யோசிக்க வேண்டும். ஒரு பிரச்சனை நடக்கும் போது ஏன் இந்த பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கவில்லை என்று நிறைய கோணங்கள்ல நீங்க யோசிச்சீங்கன்னா, முதல்ல நீங்க யோசிக்க வேண்டியது இந்த ஆரம்ப நிலை. இந்த பிரச்சனை ஆரம்பித்ததற்கு என்ன காரணம், இதில் என்னென்ன அடங்கி இருக்கிறது, அதை யோசித்தீர்களானால் உங்களுடைய எதிரிகளிடம் நீங்கள் அமர்ந்து பேச ஒரு வாய்ப்பு கிடைத்தால் எந்த பிரச்சனையும் நீங்கள் தீர்வு காணலாம். மேலும் பல விஷயங்களை நம்ம பற்று அறுக்காமல் இருப்பதுதான் நம்முடைய பிரச்சனைகளுக்கே காரணம். நிறைய விஷயங்களை நம்ம பிடிச்சிட்டு இருக்கிறனால தான் இது எனக்கே வேணும், எனக்கு தான் சொந்தம், கடைசி வரைக்கும் எல்லாமே எனக்கு தான் வேணும் அப்படி நினைச்சிட்டு இருக்கிறனால தான் நிறைய பிரச்சனைகளுக்கு நமக்கு விடுதலை கிடைப்பதில்லை, பதிலும் கிடைப்பதில்லை. ஆகவே அதையும் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்கள்னு சொல்லி வாராகி அன்னைக்கான, அதாவது வாராகி அன்னை வழிபாட்டில் நீங்கள் சொல்லக்கூடிய எதிரிகள் நமக்கு தரக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து மீளக்கூடிய அல்லது எதிரிகள் நமக்கு பிரச்சனை தருவதற்கு முன்னால் அதை தடுப்பதற்கான ஒரு மந்திரத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். இந்த மந்திரம் முக்கியமாக சத்ருக்களால் வரக்கூடிய சங்கடங்களிலிருந்து நம்மை காக்கும், நிவாரணம் கொடுக்கும். அதனால பிரச்சனை வந்தாதான் இந்த மந்திரத்தை சொல்லணும்னு இல்லை. இந்த மந்திரத்தை நீங்க தினமும் உங்களுடைய வழிபாட்டில் சேர்த்து கொள்ளலாம். இது 3 வரி கொண்ட மந்திரம் தான். அதை எழுத்தின் வடிவிலும் உங்களுக்கு கொடுக்கிறேன். இதை நீங்கள் தினமும் 3 முறை அம்பாளுக்கு பூஜை செய்யும் போது சொல்லிவிட்டு வேலைக்கு போகலாம், அல்லது வீட்டுக்கு வந்தோன்னே ராத்திரி கூட நீங்கள் சொல்லி இதை பாராயணம் செய்யலாம். அந்த மந்திரம் என்ன என்று இப்பொழுது பார்ப்போம். ஓம் சத்ரு சம்ஹாரி சங்கடஹரணி மம மாத்ரே ஹ்ரீம் தும் வம் சர்வாரிஷ்டம் நிவாரய நிவாரய ஹும் பட். நான் என்னுடைய பல காணொளிகளில் சொன்னதுதான். எப்போதுமே இந்த மந்திரங்களை நீங்கள் பாராயணம் செய்யும் போது ஒரு விழு தீபமாவது ஏற்றி வைத்து மந்திரங்களை நீங்கள் பாராயணம் செய்து ஒரு 5 நிமிடம் அந்த தீபத்தை பார்த்து கொண்டே இருங்கள். பார்த்து கொண்டு உங்கள் மனதில் எந்த கெட்டதும் நினைக்காமல் சங்கடம் தரக்கூடிய நபர்களிடமிருந்தும் என்னை நீ காக்க வேண்டும் தாயே என்று சொல்லி இந்த மந்திரத்தை நீங்கள் கூறி வரலாம்.
இதுவரை எதிரிகளிடமிருந்து சங்கடங்கள் வராமல் இருக்க தடுக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை இன்று பார்த்தோம். இந்த மந்திரம் உங்களுக்கு பலனளிக்கும் என்று நம்புகின்றேன். அதைவிட நான் கூறிய அனைத்தையும் சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனையை நீங்களே தீர்த்து கொள்ள இது உதவி செய்யும் என்று நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன். வணக்கம்.